வணக்கம் Tamil viewers. இந்த வீடியோல ரத்தம் என்ன மாதிரி முக்கியமான வேலைகளை செய்யுது, இதை நம்ம எப்படி இயற்கையான முறையில வந்து சுத்தம் செஞ்சுக்கலாம், என்ன மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிடுறது மூலமா இந்த ரத்தத்தை வந்து இயற்கையான முறையில சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்முடைய முழு உடலுக்கும் தேவையான அளவுக்கு ஆக்சிஜன், அது மட்டும் இல்லாத ஊட்டச்சத்துக்களை போய் சேர்க்கிற முக்கியமான வேலையை வந்து இந்த ரத்தம் செய்யுது. இது வந்து சரியான விதத்துல நடக்கும்போது மட்டும்தான் நம்முடைய முழு உடலும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இந்த ரத்தத்துல வந்து போதிய அளவுக்கு இரும்பு சத்து இருக்கும்போதுதான் நமக்கு வந்து ஹீமோகுளோபினுடைய அளவும் வந்து அதிகமா இருக்கும், நம்ம முழு உடலும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இந்த ரத்தத்தை வந்து நம்ம சுத்தமா வச்சுக்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியமானது. பலவித காரணங்கள்னால ரத்தம் வந்து அசுத்தம் அடைச்சிரும். இதை வந்து நம்ம இயற்கையான முறையில வந்து கையாளும் போது மட்டும்தான் நல்ல ஒரு எந்தவித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து இது கொடுக்கும். என்ன மாதிரி உணவுகளை நம்ம வந்து அடிக்கடி சாப்பிடுறது மூலமா இந்த ரத்தத்தை வந்து சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வெல்லம். வெல்லத்துல வந்து இரும்பு சத்து வந்து அதிகமா இருக்கு. இது வந்து ரெட் blood செல்ஸ், அதாவது சிவப்பு ரத்த அணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்க அது வந்து உதவியா இருக்கு. இது நல்ல ஒரு முழு உடலுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது மட்டும் இல்ல, மலச்சிக்கல், இன்டைஜஷன், அதாவது ஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வராமையும் அது வந்து தடுக்கும். ஆஹ் ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு சிறந்த விதத்துல இயங்குறதுக்கு இது வந்து உதவியா இருக்கு. அடுத்து வேற என்ன மாதிரி ஆஹ் உணவுகள்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம நம்முடைய முன்னோர்கள் காலங்காலமா வந்து ஆஹ் இந்த ஏதாவது சின்ன பசங்களுக்கோ இல்லை யாருக்கோ அடிபட்டுடுச்சு அப்படின்னாக்க, இல்லை ஏதாவது வீக்கம், வெட்டுக்காயம் அந்த மாதிரிலாம் ஏற்படும் போது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் ஐட்டம் மாதிரி ஆஹ் இந்த மஞ்சத்தூளை வந்து அந்த இடத்துல எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அந்த இடத்துல வந்து வைப்பாங்க, ஆஹ் அப்ளை பண்ணுவாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு உடனடி நிவாரணத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அந்த புண்ணு வந்து ரொம்ப சீக்கிரமா ஆறிடும். இது வந்து கேன்சரை வந்து தடுக்கக்கூடிய சக்தி கூட இருக்கு அப்படின்றது வந்து மருத்துவ ரீதியா, அறிவியல் ரீதியா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றவும் அது வந்து உதவியா இருக்கு. முக்கியமா ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்ற அது ரொம்பவுமே உதவியா இருக்கு. இது வந்து கட்டாயமா நம்ம எல்லா உணவுகள்லயும் வந்து சேர்க்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியம். குழம்பு, ரசமோ இல்ல கூட்டு எது செஞ்சாலும் இந்த ஆஹ் இந்த மஞ்சத்தூளை நம்ம வந்து கட்டாயமா வந்து சேர்க்கணும். இது வந்து அஹ் முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா கல்லீரல், ஆஹ் அதோடைய கல்லீரலுடைய இயக்கத்தை வந்து சிறந்த விதத்துல ஃபங்க்ஷன் பண்றதுக்கு இது ரொம்பவுமே உதவியா இருக்குது மஞ்சத்தூள். கல்லீரல் பாத்தீங்கன்னாக்கா ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றுற முக்கியமான வேலையை வந்து செய்யுது. சிறுநீர் மூலமாவும் வந்து இந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சு பொருள் வந்து வெளியேறும். இது ரெண்டும் வந்து சிறந்த விதத்துல இயங்குறதுக்கு இந்த மஞ்சத்தூள் வந்து ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கு. அடுத்து வந்து பழங்கள். பழங்கள்ல வந்து முக்கியமா ரத்தத்துல இருக்கக்கூடிய வெளி நச்சு பொருட்களை வெளியேற்றுற ஆஹ் சக்தி எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள் பழத்துல, பேரிக்காய், பிளம், கொய்யா பழம் இந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிடும் போதும் ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுப்பொருள் வந்து வெளியேறும். அடுத்து வந்து பச்சை காய்கறிகள். பச்சை காய்கறிகள் அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இதுவுமே கூட வந்து ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுப்பொருட்களை வந்து ஆஹ் வெளியேற்றும். நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்றவங்களுக்கு கூட வந்து டாக்டர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அட்வைஸ் வந்து பச்சை காய்கறிகள், பழங்களை வந்து அதிகமா வந்து சேர்த்துக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம் அப்படின்னுவாங்க. கட்டாயமா அது வந்து உண்மைதான். நம்ம நம்ம வந்து வெயிட்டை ரெடியூஸ் பண்றது மட்டும் இல்ல, நம்முடைய முழு உடலுமே வந்து ஆரோக்கியமா இருக்கும். ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களையும் வந்து இது வந்து வெளியேற்றும். அடுத்து வந்து தண்ணி. தண்ணி வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு ஜென்ரல் அட்வைஸ். கட்டாயமா வந்து டெஃபினட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ரெமெடி தான் அது. ரொம்ப சுலபமான ஒரு ரெமெடி. இது வந்து நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை கட்டாயமா வந்து வெளியேற்றுறதுல வந்து சந்தேகமே இல்லை. நம்ம வந்து போதிய அளவுக்கு அஹ் தண்ணியை வந்து தினசரி பருக வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியம். நம்ம இது மட்டும் இல்ல, ஒரு காப்பர் வெசல்ல, அதாவது தாமிர பாத்திரத்துல வதவதப்பான தண்ணியை விட்டு காலையில வெறும் வயித்துல வந்து நம்ம குடிக்கும்போது நம்முடைய முழு உடலுக்குமே இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடியது. ஆயுர்வேதத்துல தண்ணீருடைய முக்கியத்துவத்தை பத்தி அதிகமா சொல்லப்படுது. தண்ணி வந்து நம்முடைய அஹ் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கட்டாயமா இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம நல்லா ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்ற சந்தேகமே இல்லை. நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.